சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞான ஆசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோகசாரம் என்னும் நூலில் இருந்து நாற்பத்தி ஒன்றாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். சுத்த நிலம் உந்தனக்கு சொல்ல கேள், தொல்லை வினை தத்துவங்கள் ஆறாறும் தாம் பெருக கத்திடுவர். எல்லாம் இழந்த இடமே அதுவாக நில்லாய் அதுவே நிலை. இன்றைய பாடல் நமக்கு உபதேசம் சொல்லுவது போல, அதாவது இந்த பாடலை படிக்கும்போது நமக்கு நினைவுக்கு வரும் ஒரு சித்தாந்த நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா நெஞ்சுவிடு தூது என்ற ஒரு ஒரு நூல் இருக்கு. அதாவது இந்த பாடல்கள் சிவபோக சாரம் அப்படின்னு சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவபோகத்தை சாரமாக பிழிந்து நமக்கு கொடுக்கின்றார் ஆசிரியர். நமக்கு வந்து அந்த தசகாரியங்கள் அப்படின்னு பார்த்ததுல தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அதுல இறுதி நிலையாக இருப்பது எது என்றால் சிவபோகம். அப்படிப்பட்ட சிவபோகத்தை அனுபவித்த குருமுதல்வர் அதை ஒரு அழகான பிழிவாக, சாரமாக, கரும்பு சாறு போல நமக்கு இந்த பாடல்களாக எடுத்துச் சொல்லுகின்றார் என்பதை நாம ஏற்கனவே சிந்திச்சோம். ஆக சிவபோகம் என்று சொல்லப்படுவது தசகாரியங்களில் இறுதியாக இருக்கின்ற நிலைப்பாடு, அதை சாரமாக நமக்கு கொடுத்து அருள் செய்கின்றார். அப்ப இது வந்து நம்மளுடைய பதினான்கு சாத்திரத்தின் சாத்திரத்தின் புழிவாகத்தான் அமையுமே ஒழிய அதில் முரண்பட்டு நிற்காது. அதனால்தான் பார்த்தீங்கன்னா நாம இத்தனை பாடல்கள் சிந்திக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளுடைய சித்தாந்த நூலை வந்து அங்கங்க சிந்திக்கிற ஒரு வாய்ப்பை நமக்கு சாமி கொடுக்கிறாரு. இந்த பாடல் பார்த்தீங்கன்னா நெஞ்சுவிடு தூது என்ற ஒரு அமைப்பில் அமைந்த பதினான்கு சாத்திர நூல்களில் ஒரு நூல். அந்த நூலுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு மதுர பாவம் என்று சொல்லப்படுகின்ற அந்த காதலன் காதலி பாவனையில் அமைந்த ஒரு சி ஒரு நூல். அதாவது சிற்றிலக்கிய வகையாகவே அமைத்து கொடுத்திருக்கின்ற ஒரு சித்தாந்த நூல் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த நூலுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, தனது நெஞ்சை பெருமானிடம் தூது அனுப்புகின்றார் உமாபதி சிவனார். அப்போ அவர் சொல்லுவாரு, இந்த ஒரு குழந்தைகிட்ட வந்து சொல்லுவோம் இல்லையா, இங்க பாரு, நீ இங்கேருந்து நேராக ஸ்கூலுக்கு போகணும், நடுவில் யாராவது மாமா வந்தாங்க சாக்லேட் கொடுத்தாங்க அப்படின்னா நின்றுடாத, யாராவது வந்து மிட்டாய் கொடுத்தாங்கன்னா நின்றுடாத, ஏதாவது பொம்மை கொடுத்தாங்கன்னா நின்றுடாத, நேராக இங்கேருந்து ஸ்கூலுக்கு போகணும், போயிட்டு இப்படிதான் இருக்கும் உன்னுடைய ஸ்கூல், ஸ்கூல் முடிஞ்சு நேராக வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நாம் ஒரு காலத்துல நமக்கு நம் பெற்றோர்கள் சொல்லி கொடுத்தார்கள். அதே போல நாம் நம் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்த ஒரு காலமும் இருக்கு.
அதை அப்படியே பிரதிபலிப்பார் நெஞ்சு விடு தூதுல. என்ன ஒரே ஒரு வித்தியாசம்னா, தனது நெஞ்சை பெருமானிடம் தூது அனுப்புவார் ஆசிரியர். என்ன சொல்லுவாரு? நெஞ்சே, நீ எங்க போகணும் தெரியுமா? கொன்றை வைத்திருக்கின்ற தூக்கிய திருவடியை வைத்திருக்கின்ற நம் சிவபெருமானிடம் செல்ல வேண்டும். ஆனா பக்கத்துல ரெண்டு பக்கமும் பிற சமயங்கள் என்று சொல்லி சொன்னவர்கள் கடை விரித்திருப்பார்கள். இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு சொல்லி மயக்க முயற்சி செய்வாங்க. நின்னுடாத, மயங்கிடாத, நேரா தாண்டிப்போ, இதை தாண்டிப்போ, இதை தாண்டிப்போ அப்படின்னு ஒவ்வொரு அதை நிஜமாவே சொல்றேங்க. அந்த நூலை எடுத்து நாம படிச்சோன்னு வைங்களேன், நாம இன்னைக்கு சிவாய நம்ம சொல்றோமே, எத்தனை தடைகளை நாம் தாண்டி வந்து இதை சொல்லுகின்றோம், நமக்கு பெருமான் எப்படிப்பட்ட கருணை செய்திருக்கின்றார் அப்படின்னு கண்ணுல இருந்து தண்ணி வராம இருக்கவே இருக்காது. இதுவும் சாத்திர நூல் தான். சாத்திர நூல் அறிவு சார்ந்த நூல், உணர்வு சார்ந்தது கிடையாது. அப்ப கண்ணுல தண்ணி வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனா நன்றி பெருக்கல நமக்கு கண்ணுல தண்ணி வரும். ஐயோ சாமி, என் மேல எத்தனை கருணை கொண்டு நீ இப்படி ஒரு ஆஹ் உன் பேரை சொல்ற அளவுக்காவது என்னை வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லி நமக்கு நன்றி பெருக்கு வரும். அப்படிப்பட்ட அற்புதமான நூல் என்று சொல்லப்படுவதுதான் நெஞ்சுவிடு தூது என்று சொல்லப்படுகின்ற அந்த சித்தாந்த நூல். அற்புதமான ஒரு நூல். சரி, இப்ப அந்த பாட அந்த சாரத்தை இந்த நாற்பத்தி ஒன்றாவது பாடல்ல நாம பிரதிபலிக்க வைக்கிறாரு ஆசிரியர். அதாவது சுத்த நிலம் உந்தனக்கு சொல்ல கேள். உனக்கு நான் ஒண்ணு சொல்றேன். என்ன சொல்றேன் தெரியுமா? சுத்த நிலை என்று சொல்லப்படுவது, அதாவது சுத்த நிலை என்று சொல்லப்படுவது என்னன்னா முத்தி நிலை. அந்த நிலை எப்படிப்பட்டது என்று நான் உனக்கு சொல்லுகின்றேன் கேள் அப்படின்னு சொல்லிட்டு, தொல்லை வினை தத்துவங்கள் ஆறாறும் தாம் பெருக கத்திடுவர். என்ன பண்றாங்க நிறைய பேரு நம்மளை சுத்தி இருக்கிறவங்க, ஐந்து தத்துவங்கள் போதும் அதுலயே முக்தி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்றவங்க இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு உலகாயதர். உலகாயதர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்கள் தான், அதை தாண்டி எதுவுமே இல்லை என்று சொல்லிடுவாங்க. அவங்கெல்லாம் என்னன்னா பார்த்தால் நம்புவதுதான் அவங்களுடைய வேலை. ஏதாவது ஒன்ன பார்க்கல அப்படின்னா அவங்க வந்து அதை நம்ப மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் இன்றைய காலகட்டத்தில் இன்றைய சுகத்தை நான் அனுபவித்தால் போதும், நாளையெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ற ஒரு அமைப்பு தான் உலகாயதர்கள் என்று சொல்லப்படுபவர்கள். அதே மாதிரி பௌத்தர்கள் ஒரு காலத்துல நான்கு பூதங்கள் தான் ஏற்றுக்கொண்டார்கள், இன்று ஐந்து பூதங்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இன்று இன்னும் கொஞ்சம் கூட அவங்களுடைய கொள்கைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தெளிவா இருக்கு. ஆரம்ப காலத்துல உள்ளது மாதிரி இப்ப இல்லை. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஆஹ் சிவஞான சித்தியார்ல உள்ள நிறைய பாடல்கள், அதாவது பரபக்கம் சுபக்கம்னு இருக்கு இல்லையா, பரபக்கத்துல உள்ள கொள்கைகள் வந்து இன்றைய காலகட்டத்திற்கு பொருந்தாமல் இருப்பதற்கான காரணம் காரணம் என்னன்னா, அந்தந்த சமயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார்கள். அப்போது இருந்ததற்கும் இப்போது இருந்ததுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. சரி, இப்ப என்ன பண்றாங்க, ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு நிலைப்பாட்டுல நின்னுடுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பூர்ண தத்துவத்தோடு நிற்கின்ற சமயங்களையும் நாம பார்க்கின்றோம் இல்லையா? இருபத்தி நான்கு தத்துவங்கள் தான் இருக்கு மொத்தமாவே அப்படின்னு சொல்லி நிற்பவர்களையும் நாம் பார்க்கின்றோம். ஆக முப்பத்தி ஆறு தத்துவங்களை ஏற்றுக்கொள்ளாத சமயங்கள் கூட நம்மிடம் இருக்கின்றது. அப்படி இருப்பவர்கள் என்ன சொல்றாங்க? இந்த தத்துவங்கள்ல இருக்கிறதே போதும், இதுவே எங்களுக்கு முக்தி நிலையை கொடுத்துவிடும் என்று கத்திக் கொண்டிருக்கின்றார்கள். கத்துவது என்று சொன்னா என்ன பொருள்னா, காரணம் இல்லாமல் சத்தம் போட்டு சொல்றது. இன்னைக்கு நாம சொல்லுவோம் இல்லையா, சத்தம் போட்டு சொன்னா பொய்யும் உண்மையாயிடும் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இவர்கள் என்ன பண்றாங்க, அது உண்மை இல்லாதது, ஆனால் கத்தி கத்தி சொல்ல முயற்சி செய்கின்றார்கள். ஏன்னா அது உண்மை ஆகிவிடும் என்ற நிலைப்பாட்டுக்காக. ஆனால் ஒன்னு நல்ல ஞாபகம் வச்சுக்கோ மாண மாணவனே, இது உண்மை இல்லை என்பதை ஆசிரியர் உபதேசமாக செய்கின்றார். தொல்லை வினை தத்துவங்கள் ஆறாறும் தாம் பெருக கத்திடுவர். என்ன சொல்றாங்க? இந்த முப்பத்தாறு தத்துவங்கள்ல சில இடங்கள்ல நின்னாலே போதும், பஞ்சபூதங்கள்ல நின்னா போதும், கருவிகரணங்களோடு நின்றால் போதும், அல்லது இருபத்தி நான்கு தத்துவங்களோடு நின்ற அந்த புருடனோடு நின்றால் போதும், உனக்கு வந்து ஆஹ் முக்தி நிலை உண்டு என்று சொல்லும் தத்துவங்கள் இருக்கு. ஏமாந்துராத ஏமாந்துராத சாமி அப்படின்னு சொல்லி எல்லாம் இழந்த இடமே அதுவாக நில்லாய். இந்த முப்பத்தாறு தத்துவங்களையும் உணர்ந்து அதை இழந்து நிற்க வேண்டும். இழந்துனா இதுல வர்ற அந்த அட்டாச்மெண்ட்னு சொல்றோம் இல்லையா, அந்த பிணைப்பு, அந்த பிணைப்பை தாண்டி நாம் நிற்க வேண்டும். அந்த அதை இழந்த இடம், நாம வந்து இந்த கருவிகரணங்கள் நான் இல்லை, இந்த தத்துவங்கள் நான் இல்லை, முப்பத்தாறு தத்துவங்கள் அறுபது தாத்துவீகங்கள் நான் இல்லை என்ற ஒரு தெளிவு எப்போது உயிருக்கு கிடைக்கின்றதோ அந்த நிலைப்பாட்டில், அதுவே நிலை என்ற நிலைப்பாட்டில் நிற்பவர்களுக்குத்தான் சுத்த நிலம் என்று சொல்லப்படுகின்ற நல்ல அழகான ஆஹ் நம்ம நம்ம முக்தி நிலையில் உள்ள நிலம், அந்த நாம தஞ்சம் புக வேண்டிய நிலம் இல்லையா, அப்படிப்பட்ட நிலம் என்ன என்பதை நமக்கு காண்பிப்பார். இந்த அழகான ஒரு வார்த்தை பாருங்க, சுத்த நிலம். அது என்னங்க நிலம் அப்படின்னா, நாம வசிப்பது வந்து நிலம் தானே. நாம வசிக்கிறதுக்கு தேவையான இடம் எது அப்படின்னா நிலம்தான். பெருமானுடைய திருவடிக்கு கீழே தான் சிவபுரம் என்ற ஒரு இடம் இருப்பதாக நமக்கு வந்து பா திருமுறைகள்ல பாடி அருளி செய்திருக்கிறாங்க. தூக்கிய திருவடி இருக்கு இல்லையா, தூக்கிய திருவடிக்கு கீழே ஒரு குட்டி ஊரே இருக்காம். அந்த ஊருக்கு பேர் என்னன்னா சிவபுரம். அந்த சிவபுரத்துல முக்தி பெற்ற அனைவரும் அங்கதான் இருக்கிறாங்களாம். அதனால அது ஒரு நிலம். அதை தான் இங்க வந்து அழகா நமக்கு சுத்த நிலம் என்ற ஒரு வார்த்தையை வைத்து நமக்கு ஆசிரியர் சொல்லுகின்றார். எத்தனை நயம் பாருங்களேன், திருமுறைகளுடைய பிழிவு, ஆனால் அதை அப்படியே ஒரு நயத்தோட சொல்லுகின்ற ஒரு அழகு.
சிவபுரம் என்று சொல்லப்படுகின்ற தூக்கிய திருவடி அதுதான் நிலையானது, அதன் கீழே நீ இருக்க வேண்டும். அதை தவிர பொய்ச்சமயங்கள் என்று சொல்லப்படுகின்ற மாற்று சமயங்கள் நம்மிடம் எப்படி மயக்க முயற்சித்தாலும் கத்தி கத்தி சொன்னாலும் அதில் நாம் மயங்கி நின்றுவிடக் கூடாது அப்படிங்கிற குறிப்பை மிக அழகாக சொல்லி அருள் செய்த ஒரு பாடல். நமக்கு நம்பி ஆரூரருடைய திரு கழுமலம் பதிகத்துல பாத்தீங்கன்னா ஒரு நயமான அழகான உதாரணத்தோடு நமக்கு இதுல சொல்லுவாரு. அதாவது அயலவர் பரவவும் அடியவர் தொழவும் என்று ஆரம்பிக்கின்ற பாடலை பாருங்க. முயல் வலை யானை படும் என மொழிந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா பொய்ச்சமய பிரச்சாரங்கள் இதுதான். என்னவா, முயலுக்காக ஒரு வலையை விரிச்சிருக்காங்களாம். சரியா? முயலுக்கான வலைனா அது எப்படி இருக்கும்ன்றது உங்களுக்கு முயல் எப்படி இருக்கும்னு தெரியும், யானை எப்படி இருக்கும்னு தெரியும். முயலுக்காக ஒரு யானைய ஒரு முயலுக்கான ஒரு வலையை விரிச்சிருக்காங்களாம். அதுல யானையே படும், யானையே அதுல சிக்கிரும் அப்படின்னு பொய்ச்சமய பிரச்சாரங்கள் செய்துட்டு இருக்கிறாங்க. அங்க மயங்கி நின்னுடாத அப்படின்னு சொல்லிட்டு அதே பாடல்ல அப்படியே பின்னாடி வருவாரு. புயலினை திருவினை பொன்னினது ஒளியை மின்னினது உருவினை என் இடை பொருளை கயல் இனம் சேலோடு வயல் விளையாடும் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே அப்படின்னுவாரு. அதாவது இப்படி பொய்ச்சமய பிரச்சாரங்கள்லாம் செய்துட்டு இருக்கிறாங்க இல்லையா, அங்க நான் மயங்காமல் நான் திரு கழுமலம் என்ற திருத்தலத்திற்கு வந்து என் சிவபெருமானை பார்த்து ரசித்து அந்த இன்பத்தில் திளைத்தேனே என்று தனது அனுபவமாக சொல்லி அருள் செய்கின்றார். ஆக இந்த நாற்பத்தி ஒன்றாவது பாடல் என்று சொல்லப்படுவது நமக்கு பிற சமய மறுப்பாகவும் அதே நேரத்தில் தத்துவங்கள் கடந்தவனாக இருக்கின்றான் நம் சிவபெருமான் என்றும், இந்த தத்துவங்களை தாண்டி சென்றால்தான் அவனை உணர முடியும், அவனோடு நாம் அழுந்தி இருக்க முடியும் என்ற உண்மையினை அழகாக நமக்கு அனுபவத்தோடு எடுத்துச் சொன்ன அற்புதமான ஒரு பாடல். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.